போனது என்ன பண்ணுது
எதுக்காக மதுரையில் கிளாஸ் நடத்தணும்னு நினைச்சீங்க?
நிறைய அற்புதங்கள் நடக்குது. ஆமாம், அதான் மனதுக்கும் உடலுக்கும் ஒரு ஆரோக்கியம் எல்லாமே நடக்குது மேடம் இதில். ஆமாம் ஆமாம், மனதுக்கு ஒரு திருப்தி இருக்குது.
சார்?
நிறைய பேருக்கு நம்ம ஒரு
சார், முக்கியமா தமிழ்நாட்டுக்கு என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது?
அமைதி, மன அமைதி, மழை, மழை, வான்மழை தேவை.
மழை, மழை, மழை. எல்லா ஆறும் ஃபுல்லாக இருக்கணும் சார். எல்லா ஆறும் தண்ணியாக இருக்கணும். இந்த தண்ணி இல்லைன்னா மக்கள் கஷ்டப்படுறாங்க. விவசாயம் பண்ணோம், விவசாயம் என்ன பண்ணுறது? சாப்பாடு கிடைக்காது மேடம். தண்ணி, மழை. நாங்கள் கிளாஸ் நடத்துகிறோம், நாங்கள் போகிற ஊரில் மழை பெய்யுது. நாங்கள் போகிற ஊரில் மழை, நேற்று மழை பெஞ்சிச்சு மதுரைக்கு வரும்போது. இது மூணு பவானி மழை பெஞ்சிச்சு, இது மூணு இங்கே மழை பெஞ்சிச்சு, கோயம்புத்தூர் கிளாஸில் மழை பெஞ்சிச்சு, ஈரோட்டில் கிளாஸில் மழை பெஞ்சிச்சு,
கிளாஸ்ல வந்துட்டு வரும்போது உடனே மழை பெய்யும். ரிமூவல் முடிஞ்ச உடனே அதே மாதிரி உங்களுக்கு மழை பெய்யும். இன்னைக்கு
ஈரோடு கிளாஸில் மழை பெய்யும், பெய்யணும். இந்த மழைலாம் பெய்யாதனால மாதிரி நாங்களாம் வந்து மலேசியாவுக்கு போனோம். நான் இந்த நாட்டில் பிறக்கல. என் தாத்தா 1995ல், 1905.
1905ல மழை இல்லாம தண்ணி இல்லாம தான் இந்த ஊரை விட்டு மலேசியாவுக்கு போனாங்களா இவங்க குடும்பம். அவங்க அம்மா அப்பா, அவங்க தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி
அம்மா அப்பா இல்லை, தாத்தா பாட்டி போனாங்க. ஏன்? காவேரி தண்ணி இல்லை, மழை பெய்யல.
காவேரியில மழை தண்ணி இல்லை, மழையே கிடையாது. தண்ணி இல்லாதனால அந்த ஊருக்கு போயிருக்காங்க.
இங்கே போகிற எவ்வளோ பேர் இருக்காங்க மேடம்.
நிறைய பேர் அந்த மாதிரி தண்ணி இல்லாதனால போயிருக்காங்க.
மலேசியா, சிங்கப்பூர், மௌரிஷியஸ், அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவில் குடும்பம் இருக்காங்க.
எல்லா நாட்டுக்கும் போயிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்காங்க.
மழை அங்கே இருக்குது. எங்கே போனாங்க? கரும்பு தோட்டத்தில் வேலை செய்ய போனாங்க.
கரும்பு தோட்டத்தில் வேலை செய்யறதுக்காக போனாங்க. எதுக்காகன்னா இங்க பொழைக்க முடியல.
மலேசியாவில் வந்து ரப்பர் வெட்ட போனாங்கல்லாம் மேடம். அந்த காலத்தில் நேற்று போனேன் சவுத் ஆப்பிரிக்காவில் கிளாஸ் நடத்தினேன்.
சரி,
அங்கே எழுதிருக்காங்க madam, woman freedom fighter
woman freedom fighter
1875.
1870, 1875.
அவங்க பேரு வள்ளியம்மை முதலியார்.
வள்ளியம்மை முதலியார்.
பேரு போடுறது மேடம், கட்டி வச்சிருக்காங்க சின்னத்தை. வள்ளியம்மை முதலியார்.
முதலியார். தில்லையாடி வள்ளியம்மையா? தில்லையாடி வள்ளியம்மையா?
நான் போன நீங்க பாத்தீங்களா? நான் போன நீங்க போனீங்களா? உங்க ஃப்ரெண்ட் அவங்க வள்ளியம்மை முதலியார், அந்த பேர் அங்க போட்டு போடுறவங்க.
வள்ளியம்மை தில்லை, அங்க இருக்கிற வள்ளியம்மை வேற.
அங்க ஒரு லேடி மேடம் அங்க இங்கேருந்து போயிட்டு பெண்களுக்கெல்லாம் நல்லதா ஆகணும்னு சண்டை போட்டு வெள்ளைக்காரன் கூட எப்படி காந்தி சண்டை போட்டோமா அவங்க சண்டை போட்டிருக்காங்க. அவங்க பேர் தான் வள்ளியம்மை முதலியார். அங்க வந்து என்ன கோயில் தெரியுமா இருக்கு? ஒரு அம்மன் கோயில் இருக்கு, புத்த கும்பிடுறாங்க.
ஜவருங்க.
அங்கே ஒரு புத்து, அந்த புத்து கும்பிடுறாங்க. பெரிய கோயில் இங்கே போய் பாருங்க, யூடியூப் பாருங்க, எல்லாம் படம்லாம் போட்டிருக்கேன். மேடம் இங்கே எப்படி நடத்தும் அதே மாதிரி நடத்துறாங்க. ஆனால் எல்லாருக்கும் தமிழ் பேச தெரியல, எல்லாம் இங்கிலீஷ் தான். No one speaks Tamil. வணக்கம், அவ்வளோதான். அப்புறம் இங்கிலீஷ். எங்கள் ஊரில் வணக்கம் சொல்லுவாங்க, தமிழும் பேசுவாங்க. நான் தமிழ் பேசுகிறேன், ஆனால் எனக்கு தமிழ் படிக்க தெரியாது, படிக்க தெரியாது, ஆனால் தமிழ் பேசுவோம் நாங்கள் முக்கால்வாசி பேர். எங்கள் தமிழ் முக்கியம் இல்லை சார், ஏதோ அப்பா அம்மானால நாங்கள் தமிழ் பேச ஆரம்பிச்சோம், அவ்வளோதான். இதே மாதிரி
இன்னைக்கு இங்க இந்த கிளாஸ் நடத்துறதுக்கு இவர் தான் கங்காதரன். மதுரையில இருந்து எல்லாத்தையும் உங்களை நடத்திட்டு இருக்கிறாரு. இவருடைய முயற்சிகளெல்லாம் இன்னைக்கு நம்ம எல்லாருமே உட்காந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். வாலண்டியர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாமே இருக்காங்க. இவங்க எல்லாருமே மதுரை சார்ந்தவங்க. ஸோ கங்காதரன் கை தூக்குங்க. எங்க யூனிஃபார்ம் உங்களுக்கு? இவர் தான் வந்து ஆர்கனைசர். இங்க இருந்து 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கிற இவர் தான். இவங்கெல்லாம் டீச்சர்ஸ், வாலண்டியர்ஸ். இவங்களுடைய ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஒரே ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருமே ஃப்ரீ சர்வீஸ் பண்றவங்க, எல்லாமே குடும்பத்தில் இருக்கிறவங்க. அவங்களால முடிஞ்ச நேரத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி நான் ஃபோன் எடுக்கல, ஃபோன் எடுக்கல டார்ச்சர் பண்ணக்கூடாது யாருமே, சரிங்களா? முடிந்தப்போ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க உங்களுக்கு.
சரி சார், அவங்க வாலண்டியர்ஸு
Thank you. Volunteers sir, volunteers மட்டும் கை தூக்குங்க. இதில்
இதெல்லாம் வந்து காசு சார்ஜ் பண்ணாமல் இலவசமாக முக்கியமாக செய்ய பாருங்க சார்.
எல்லாமே ஃப்ரீ மூலமாக பண்றாங்க.
நீங்களும் அவங்க மாதிரி ஆகலாம், நீங்களும் செய்யலாம். நீங்கள் 10 பேர் நல்லது செய்யுங்க. நீங்கள் நல்லதை செய்ய செய்ய எல்லாமே மேலே தான் போக போகுது. எல்லாம் கொண்டு போ, மேலே கொண்டு போக போகிறீங்க. எதுக்கு மேலே கொண்டு போக போகிறீங்க? அடுத்த பிறவிக்கு. என்ன மேடம்?
அடுத்த பிறவிக்கு
அடுத்த பேர் நல்லா கொண்டு போக போகிறீங்க. சரிம்மா?
நம்ம நல்லது செஞ்சு செஞ்சு நம்ம மேலே கொண்டு போறோம்னு சொல்றாங்க. நமக்கு ஆன்மாவோட அது வரும். அது எதுக்காகனா அடுத்த ஜென்மத்து நல்லது நடக்கிறதுக்காக நம்ம நல்லது செய்யணும்னு சொல்றாரு
ம். அடுத்த ஜாமான் வேணுமா வேண்டாமா?
சார். எல்லாருக்கும் ஒரு தாட் இருக்கு சார், எல்லாருக்கும் ஒரு தாட் இருக்கு. அடுத்த ஜென்மம் எங்களுக்கு வேண்டாம்னு நிறைய பேர் இருக்காங்க சார். ஏன்னா நாங்கள் இந்த ஜென்மத்தில் விளக்கம் சொல்றேன் பாருங்க. இந்த ஜென்மத்தில் நாங்கள் நிறைய கஷ்டப்படுறோம், துன்பப்பட்டு இருக்கிறோம், இந்த ஜென்மமே போதுமா, இனிமேல் ஜென்மமே வேணாம்னு எல்லாருமே நினைக்கிறாங்க சார்.
சரி.
இதே கோவிட்
சரி, கோவிட் வந்துச்சு. கோவிட் வந்துச்சு, சரியா? கோவிட் என்ன பண்ணுச்சு
கோவிட் வந்து என்ன பண்ணுச்சு சொல்லுங்க? நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
மேடம்? எல்லாம் கும்பிடாங்க, மூடுனுச்சு.
எல்லா கோயிலும் மூட்டோம்,
மாறினீங்களா?
மாறல.
அவ்வளோதானே. யாருக்கா மாறினீங்களா?
இல்லை, எங்க
அது என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எப்படி மாற போறீங்க இந்த ஜென்மத்தில்? நான் மேடம் தப்பா சொன்ன மேடம்?
புரி புரி
மெக்கால மூடினாங்க, அங்கே மூடினாங்க, வெட்டிகன் சிட்டியில் எல்லாம் கோயில் குளம் எல்லாம் மூடினாங்க. கிட்ட போகக்கூடாது, கடவுள் சம்மந்தப்படாது, இயற்கை சம்மந்தப்படு. இயற்கை கும்பிட்டீங்களா?
இயற்கையை கும்பிடணும்னு சொல்றார் சார்.
ஏன் கும்பிட்டீங்க? ஏன் கும்பிட்டீங்க?
ஆமா.
என்ன பண்ணீங்க? திருப்பி அங்கே தானே போறீங்க.
ஐ சாப்பாடு போட்டாங்க.
ஏன் தெரியுமா மேடம்? அங்கே சுற்றி சாப்பாடு உட்காந்துருப்பாங்கல்ல.
அதான் அதுக்கு தான்
சும்மா கிறுக்கு மாதிரி பேசாதீங்க. நான் எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துருக்கேன் மேடம்.
அதாவது சாப்பாடு 3 நேரம் 2 நேரம் அங்கே போட்டே இருந்தாங்க.
அங்க ஒரு கூட்டமே சாப்பாடு உட்காந்துருக்க மேடம்.
அதுக்காக திறந்து வச்சிருக்காங்க.
என்ன மேடம் பண்றது சொல்லுங்க? வரல யாரு வரல போயிருக்கா? யார் போயிருக்கீங்க? எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க? கால் கை வராம டயபெட்டிக்கு சீக்கு எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க மேடம் தெரியுமா உங்களுக்கு? எல்லாரும் முடியாதெல்லாம் அங்கே போய் விட்டுருவாங்க. அப்பா அம்மாவை போ அங்கே போய் தங்கு, 3 நாள் சாப்பாடு செத்து போ. தெரியுமா உங்களுக்குலாம்? என்ன மேடம் கிறுக்கு மாதிரி பேசுறீங்க? மூணு நாள் அங்கே சாப்பாடு எங்கே போவாங்க? அவங்க எங்கே போவாங்க சாப்பாடுக்கு? அது மாதிரி சொல்லுங்க மேடம். ஆமா மேடம், எல்லாம் அதுக்காக தான் உட்காந்துருக்காங்க மேடம். 3 வேளை சாப்பாடு பசங்க இது என்ன சாப்பாடு கொடுக்குறாங்க சார்?
சாப்பாடுக்காக திறந்து வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க.
அதே சோறு, அதே சாம்பார், அது இது. நல்லா நல்லா ஆக முடியுமா? உங்களை சீக்கிரம் நல்லா ஆக முடியுமா? சும்மா பேசாதீங்க மேடம். எப்போ மாற போறீங்க? அடுத்த பேர் வேணாம்னு சொல்றீங்களா? என்னென்ன பண்ணீங்க அடுத்த பேர் ஏதாவது நான் அடுத்த பேர் எனக்கு வேணும்னு கேட்குறேன்.
எதுக்காக சார்?
வரணும், இன்னும் நல்லது செய்யணும்.
நல்லது செய்யறதுக்காக அடுத்த பிறகு வேணும்ன்றீங்க.
எஸ், இதே டைம்ல மேடம் இப்ப நான் வந்து 13 வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன். 13 வருஷமா. இதே 40 முறை எப்படி இருப்பேன்?
நீங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால இது நான் செஞ்சிருந்தா இன்னும் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்னு கேட்குறாரு.
இதே 40 வருஷம் முன்னுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ பேர் போயிருப்பேன், இவ்வளோ நாட்டுக்கு போயிருப்பேன்.
நிறைய பேருக்கு நான் செஞ்சிருப்பேன்.
எனக்கு எத்தனை தமிழ்நாடு போயிருக்கேன் மேடம்?
ஆமாங்க சார்.
அது முன்னுக்கு
அதுக்கு முன்னாடி இல்லை.
கேரளா நாடுக்கு, அது முன்னுக்கு
ஓ, இப்போ சொல்லுங்க கேரளா, அதுக்கப்புறம் ஏபிக்கு போயிருந்தீங்க, கன்னடா, கன்னடாக்கு அப்புறம் ஏபி,
ஆந்திர பிரதேஷ், ரைட்டா? அது முன்னுக்கு
அதான் சொல்லுங்க south Africa, south Africa,
south Africa, அது முன்னுக்கு பிரேசில், சான் பிரான்சிஸ்கோ, மெக்சிகோ. இது பிறகு ஸ்பெயின்.
ஸ்பெயின், தெரியல.
வந்த பிறகு
அதாவது தொடர்ந்து மாரத்தான் ஒர்க் ஷாப்
தீபாவளி மட்டும்தான் விட்டுருக்கேன் மேடம்.
தீபாவளி மட்டும் விட்டுட்டீங்க.
போன வாரம் விடலையே, போன வேற ஊர்ல இருந்தேன்.
ஆமாம், வேற ஊரில் இருந்தேன்.
நானே மறந்துட்டேன், ஐயோ தீபாவளி கொடுக்கணுமே, அப்பா அம்மா இருப்பாங்க, கோச்சிக்குவாங்க அப்பா அம்மா எங்க பையன் இல்லைன்னு. போன மாதம் வேற ஊர்ல இருந்தேன்.
தீபாவளி அப்பா அம்மா கோச்சிப்பாங்கிறதுக்காக அவருக்கு தீபாவளி கிடையாது.
அந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்க முடியாது. பேர் ஈஸ்ட் ஐலண்ட். இங்க மேடம் எங்க இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஈஸ்ட் சைடில்
எங்க மேடம் இருக்கு ஈஸ்ட் ஐலண்டு? ஈஸ்ட் ஐலண்ட் ராப்பா நூய் எங்க இருக்கு? பசிபிக் கடல் நடுவில் நிக்குது.
பசிபிக் கடல்ல நடுவில் இருக்குன்றாங்க.
ஒரே ஒரு ஐலண்ட், வேற ஒண்ணுமே இல்லை.
அப்படின்னு தீவு,
அங்க போறது ஃபிளைட் 5 ஹவர் ஏறணும்.
அந்த தீவு
ஃபிளைட் 5 ஹவர் ஏறி போகணும். எவ்வளவு தூரமா சார்? மலேசியா டெல்லிக்கு போற மாதிரி ஃபிளைட் இறங்கி ஒரு தீவு, அப்புறம் அங்க அடுத்த தீவு வந்து இன்னொரு 5 ஹவர். நடு கடல்ல நிக்குது ஒரு ஐலண்ட், ஒரு தீவு. பாம்புல, ரிவர்ல, தண்ணியில ஒண்ணுமே இல்லாத காடு. ஒரு பாம்பு கூட இருக்காதுங்க. பாம்பு போகணுமே, யார் பாம்பு கொண்டு போலியா? அந்த மாதிரி ஒரு தீவு சார். ஆனால் மக்கள் வசிக்கிறாங்க. எப்படி மக்கள் அங்கே போனாங்க? என்ன மாதிரி மக்கள் போனாங்க அங்க?
அங்கே போயிட்டு 4 நாள் கிளாஸ் முடிச்சுட்டு வரேன் நான். சாப்பாடு முடியும் மேடம். அதே மாதிரி அடுத்த மாதிரி வேண்டான்னு கேட்காதீங்க, எல்லாம் பேய சுற்றிட்டு இருப்பீங்க.
நிறைய நல்லது செஞ்சு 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 அடுத்த ஜென்மத்துக்கு நம்ம கொண்டு போனோம் அப்படிங்கிறார். நல்லது செய்யுங்க அப்படிங்கிறார்.
அடுத்த மாதிரி எத்தனை பேர் அடுத்த பேர் இல்லாமல் இருக்காங்க மேடம்?
அது தெரியல சார், புரிஞ்சவொடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
எல்லாம் அங்கங்கே கோயிலில் உட்காந்துட்டு எனக்கு கூட அனுப்புடா அனுப்புடா உட்காந்துருக்காங்களாம். மாறுங்க, இந்த மாதிரி இருக்கணும், வரணும், நல்லது செய்யணும்,
நல்லது செய்யறதுக்காக அடுத்த ஜென்மம் வேணும்.
மழையை கொண்டு வரணும். இந்தியாவில் இந்தியன் ஓஷனில் வந்து நான் நாற்று நடணும்.
நாத்து நடனம் இந்தியன் ஓஷன் முடியும் சார், முடியும்.
இங்கே மேடம் முடியுமா மேடம்? முடியுமா முடியாதா? இறைவன் கொடுப்பார், அந்த ஐடியல் கொடுப்பார் இறைவன்.
நம்ம கேட்டோம்னா இறைவன் கொடுப்பார்னு சொல்றார்.
ஆனால் கேட்கணும், முயற்சி பண்ணணும்.
கேட்கறதுக்கு முயற்சி பண்ணணும்.
நேற்று நான் பார்த்தேன், ஃபுல்லாக பார்த்தேன் மேடம், காற்றுல விண்டு ஓடுது, காற்றுல விண்டு ஓடுது, ரைட்டா? கரண்ட் கொடுக்குது. யார் டெக்னாலஜி அது? யார் டெக்னாலஜி?
விண்டு மில் ஓடுது இல்லைங்களா, அதை சொல்றாரு சார்.
யார் டெக்னாலஜி அது?
இரு
வெள்ளைக்காரன். கரண்ட் கண்டு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சமா கரண்ட்டை? நீங்க எல்லாம் பாய்க்கிறீங்க கரண்ட்டை. யார் கண்டுபிடிச்சா?
வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சா, இப்ப நம்ம கரண்ட் யூஸ் பண்றோம்ல, அதை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா
இந்த ஃபேன் யாரை கண்டுபிடிச்சா? சுத்தி காத்து கொடுத்து இன்னைக்கு எது யார் கண்டுபிடிச்சா? டிவி யார் கண்டுபிடிச்சா? போன் யார் கண்டுபிடிச்சா?
மனுஷங்கள கண்டுபிடிச்சவங்க பேரு மனுஷன் தெரியும்.
பொங்கல் சார் கண்டுபிடிச்சா?
அது எங்களுக்கு தெரியும்,
கூடு சார் கண்டுபிடிச்சா?
நாங்க தான்.
அவன் சாப்பிட்றானா? அந்த மாதிரி செய்யணும் சார், அந்த மாதிரி செய்யணும், வரணும், கேட்கணும். இறைவன் கொடுப்பாரு. எல்லாமே ஒரே இறைவன் தான். நான் கேட்டேன், கஷ்டப்பட்டு கேட்டேன். மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்க எப்படி சிம்பிளாக கற்றுக் கொடுக்கலாம், எப்படி சிம்பிளாக கொடு, அவங்களே செய்யலாம் கற்றுக் கொடுத்தேன் மேடம். ஆமாம் சார், பிராணிகள் இங்கே இருக்காங்க சார், இல்லைன்னு சொல்ல, துட்டு தான். காசு நம்ம கற்றுக்க முடியுமா சார்? முடியாது. இவ்வளோ காசு கொடு, அப்புறம் இந்த லெவல் இருப்பாங்க, அந்த லெவல் இருப்பாங்க, எல்லா லெவலே போட்டுருவாங்க. ஒரு 50,000 வாங்கிடுவாங்க சார்.
நீங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு இறைவன் கிட்ட கேட்டீங்களா சார்?
எஸ், கேட்டேன், கொடுங்க, ஏதோ கொடுங்க. நான் எவ்வளோ பிராணிகளை பார்த்துருக்கேன் சார். உங்கள் குருவை 3 வாட்டி பார்த்துருக்கேன். அவரால் முடியாது, ஹீல் பண்ண முடியாது, மூஞ்சி அப்படி சகப்பாயிரும். அவங்கள பிளாக் லெவல் வச்சிருந்தாரு. பிலிப்பின்ஸே போய் பார்த்தேன், பார்த்தேன், என்ன இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்படுறாரு, மூஞ்சி அப்படி சகப்பாயிடுச்சு அவருக்கு, உட்கார முடியல அவரால். அவ்வளோ blood pressure, high blood pressure 200 நிற்கிறோம் அவருக்குலாம். புரியுது? எல்லாம் நினைக்கிறீங்க மிங் மிங் சக்கராவா, மிங் மிங் சக்கரா, அவரை மூலம் பாக்கி சொல்லுங்க. அவங்கள செய்வேன் என்ன பண்ண முடியும்? போய் எல்லாம் ஏமாத்துவாங்க கூட, இல்லை அவர் லைட்டாக மாறிட்டாரு எல்லாம் சொல்லிக்கல, எல்லாம் ஒரு குரு மாதிரி உட்காந்து கும்பிட்டு இருப்பீங்க. யார் யாரை மனசில் கும்பிடணும் அவங்க செத்து போயிடுவாங்க, சுருக்க செத்து போயிடலாம் மேடம். புரியுதுங்களா? நான் கேட்டேன் இறைவனை, give me something, I want give.
Give me easy technique. சரி மேடம், யார் தலை வலிக்குது?
இப்போ யாருக்கு தலைவலி இருக்கு?
வாங்க.
இப்போ
இப்போ எல்லாம் மேலே ஏறுங்க.
இப்போ தலைவலி.
ஏறுங்க மேலே.